விவரங்கள்.
வணக்கம் ஷாம். கோவை செட்டிப்பாளையம் எல்என்டி பைபாஸ் சாலையில் இன்று கோவை, பொள்ளாச்சி மற்றும் கரூர் நாடாளுமன்ற தொகுதிக்கான இந்தியா கூட்டணி கட்சிகளின் மாபெரும் தேர்தல் பிரச்சாரமானது நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பொதுமக்களும் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் ராகுல் காந்தி ஆகியோர் பங்கேற்றிருந்தனர். இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக கோவை விமான நிலையம் வந்த ராகுல் காந்தி அவர்களுக்கு வழிநெடுகில் முழுவதுமாகவே காவல்துறையினர் தொடர்ந்து பாதுகாப்பு அளித்து வந்தனர். இந்த நிலையில் கோவை சிங்காநல்லூர் பகுதியை கடக்கும் பொழுது அங்கிருக்கக்கூடிய சென்டர் மீடியேட்டனை, அதாவது தடுப்பு சாலையை கடந்து வந்து விக்னேஸ்வரா என்ற ஸ்வீட் கடையில் பல இனிப்புகளை வாங்கி சுவைத்தது மட்டுமல்லாமல் வாங்கியும் சென்றுள்ளார். குலோப் ஜாமுன், அதே போல அல்வா போன்ற பொருட்களை சுவைத்து பார்த்த பின்பு இங்கிருந்து ஒரு சில இனிப்பு வகைகளையும் வாங்கி சென்றுள்ளார். அதே போல கடையில் பணிபுரியும் ஊழியர்களிடம் புகைப்படம் எடுத்துக்கொண்டு அவர் வெளியே சென்றிருக்கிறார். இந்த காட்சிகளைத்தான் தற்பொழுது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம் ஷியாம்.
கோவையில் பிரச்சாரம் மேற்கொள்வதற்காக வந்திருந்த ராகுல் காந்தி திரும்பி செல்லும் வழியில் இனிப்பு கடையில் இனிப்புகளை வாங்கிக் கொண்டு சென்ற அந்த காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களை நம்முடைய செய்தியாளர் பரிமளா வழங்க நாம் கேட்டோம்.